வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, இந்த செல்லத்தை இவ்வளோ நாள் எங்கே வச்சிருந்தீங்க அப்படின்னு பாஜகவினர் இப்போ ஃபுல்லாக கேட்டுக்கு இருக்காங்க. யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, நேற்று தூத்துக்குடியில் பிரதமர் modi அவர்கள் பேச்சை டிரான்ஸ்லேட் பண்ணார் பார்த்தீங்களா, மொழிபெயர்த்து பேசினார் பார்த்தீங்களா, அவரை தான் இன்னைக்கு பாஜகவினர் தேடிக்கு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேற லெவலில் modi அவர்களுடைய பேச்சை மொழிபெயர்த்து பேசினாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோலாம் சமூக வலைதளத்தில் இப்போ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. பாஜகவினர் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, இனிமேலையும் எந்தெந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் modi அவர்கள் கலந்துக்கிறாரோ எல்லா பொதுக்கூட்டங்களையும் இவரையே மொழிபெயர்ப்பாளராக பயன்படுத்துங்க, டிரான்ஸ்லேட்டராக பயன்படுத்துங்க, இவர் பேசுறதை கேட்கும்போது modi யை தமிழில் பேசுகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்காக வந்து பேசினாரு. அவருடைய பேர் என்ன அப்படின்னா சுதர்சன் ராமசுவாமி, அதான் அவருடைய பேர். அவர் மன் கி பாத் நிகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மன் கி பாத் நிகழ்ச்சியில தமிழில் வந்து மொழிபெயர்த்து பல எபிசோடு வந்து பேசியிருக்காரு. ஃபென்டாஸ்டிக்காக வந்து பேசினாருங்க. நார்மலாக modi அவர்கள் இந்த மேடை பேச்சு பிரச்சாரத்தில் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு மனிதர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். modi யுடைய ஹிந்தி தெரிஞ்சு modi யுடைய பிரச்சாரம் ஒரு ஐந்து பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்து கவனித்தோம் அப்படின்னாலே அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள் ரொம்ப ஃபயராக வந்து இருக்கும். இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஹிந்தியை கற்றுக்க விடாமல் கடந்த ஐம்பது வருடமாக செட் பண்ணிட்டாங்க. திருமாவளவன் அவர்கள் கூட ஒரு நேர்காணல்ல சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தாரு, என்ன தெரியுமா, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஹிந்தி வந்து தெரியல, ஹிந்தி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சு பாஜக ஒரு ரெண்டு பொதுக்கூட்டத்தை வந்து போட்டாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா வாக்குகள் எல்லாத்தையும் அள்ளிடுவாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்களே சில வருடங்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அப்ப பிரைம் மினிஸ்டர் ஹிந்தியில வந்து பேசியிருக்காரு, அவர் அந்த ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. தமிழ் உலகத்திலே பழமையான மொழியான தமிழில் வந்து என்னால் வந்து பேச வந்து முடியலை, இருந்தாலும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பை கொடுக்குறீங்க அப்படின்னு நேற்று நடந்த பொதுக்கூட்டத்திலேயே modi சுட்டி காட்டியிருந்தாரு. modi அவர்களுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட அந்த சுதர்சன் ராமசுவாமி அவர்கள் modi எவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறாரோ ஆவேசமாக பேசுகிறாரோ அதே மாதிரி அதே ஈக்குவலாக அவரும் மொழிபெயர்த்து வந்து பேசினாரு. அதனால தான் அங்கே முன்னாடி உட்காந்த உட்காந்துருந்த ஆடியன்ஸ்லாம் நல்லா கனெக்ட் ஆகி ரொம்ப அவங்களும் வந்து வைப் ஆயிட்டாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, kanimozhi அவர்களுக்கு கடும் சிக்கல், ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன நடந்திருக்கு? தூத்துக்குடியில குலசேகரன் பட்டினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரோவுடைய இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்கு நேற்று வந்து அடிக்கல் வந்து நாட்டியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஏவுதளமே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது ஆந்திராவுக்கு வந்து போயிருச்சு. எதனால அப்படின்னா திமுக தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் பழைய பிளாஷ்பேக்கை எடுத்து சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காரு. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் பார்த்துருப்போம். ரெடி டு ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதின, யார் எழுதின புத்தகம் தெரியுமா? நம்பி நாராயணன் சார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எழுதின புத்தகத்தில் இது குறித்து வந்து அவர் சுட்டி காட்டியிருக்காரு. அதை annamalai எடுத்து வந்து பேசியிருக்காரு. இதை நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். நேற்று என்ன ஒரு பெரிய டிபேட்டு பஞ்சாயத்து அப்படின்னா, இந்த இஸ்ரோவுடைய ராக்கெட் ஏவுதளம் குலசேகரன் பட்டினத்தில் அமைய இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதள நிகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிகழ்ச்சியுடைய அழைப்புதல் சில நாட்களுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆனிச்சு. அந்த அழைப்புதலில் கனிமொழி அவர்களுடைய பேர் வந்து இடம்பெறலை அப்படின்னு அப்பவே திமுகவினர் எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியுடைய எம்பியாக வந்து இருக்காரு. அப்போ தூத்துக்குடியுடைய எம்பியாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுடைய பேரு அந்த அழைப்புதலில் இல்லையே ஏன் அப்படின்னு திமுகவினர் கேள்விகளை எழுப்புனாங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில கனிமொழி அவர்கள் உட்கார்ந்திருந்தாங்க. பிரதமர் மோடி அவர்கள் கனிமொழி அவர்களுடைய பேரை வந்து சுட்டி காட்டல, பேரை வந்து குறிப்பிடல. கனிமொழி அவர்கள் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே வெளியே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பேரை சொல்லக்கூட மனமில்லை, பிரதமருக்கு மனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. அவங்களுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப பெரிய விஷயம் என்ன, பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கொடுத்த திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்த அந்த விளம்பரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளம்பரத்துல நம்ம இந்தியாவுடைய ராக்கெட்டை வந்து போடுறதுக்கு பதிலாக சீனாவுடைய ராக்கெட்டை வந்து போட்டிருக்காங்க. இது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. annamalai அவர்களிருந்து ஆரம்பிச்சு பிரதமர் மோடி அவர்கள்லாம் மிக கடுமையாக மேடையிலேயே எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. இதை நம்ம ஒரு பக்கம் பார்த்திருப்போம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுக இதற்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. இருக்காதா பின்ன, பிரதமர் தான் ஸ்பேஸ் செக்டாருடைய மினிஸ்டராக இருக்காரு. அப்ப அவருடைய இஸ்ரோவுடைய மினிஸ்டரா யார் இருக்கிறது? நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தான் இருக்காரு. நம்ம இந்திய விண்வெளித்துறையுடைய மினிஸ்டராக இருக்காரு. அப்போ அவருடைய துறைக்கு கீழே ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்கும்போது அந்த நிகழ்ச்சியில இந்திய தேசிய கொடிக்கு பதிலாக சீனாவுடைய கொடியை வந்து பயன்படுத்தினா அவருக்கு கோபம் வராதா? அதுதான் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. கனிமொழி அவர்கள் வெளியே வந்து இது குறித்து கேள்விகள் எழுப்பும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதை பிரிண்ட் பண்ணவங்க, அதை வடிவமைச்சவங்க யாரு, எங்க நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் சீனா வந்து நம்மளுடைய எதிரி நாடு அப்படின்னு வந்து அறிவிக்கப்படலை. இங்க மாமல்லபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மோடி அவர்களும் சீனாவுடைய அதிபரும் வாக்கிங்லாம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் இந்த விஷயம் பண்ணது தப்பு, அது வந்திருக்க கூடாது, இந்திய தேசிய கொடிக்கு பதிலாக சீனாவுடைய கொடி பயன்படுத்தி இருக்க கூடாது, தெரியாம நடந்துருச்சு, இனிமே பண்ணிருக்க மாட்டோம், இனிமே பண்ண மாட்டோம், இனிமே கேர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிருக்கும். ஆனா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சீனா எதிரி நாடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படலை, அது மட்டும் இல்லாம நம்ம மோடியும் சீனாவுடைய அதிபரும் வாக்கிங்லாம் போனாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மோடியும் சீனாவுடைய அதிபரும் எப்போ சந்திச்சாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம் சந்திச்சாங்க. அக்டோபர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா கல்வான் பள்ளத்தாக்கு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நம்ம இந்திய ராணுவ வீரர்களுக்கும் சீன வீரர்களுக்கும் இடையே மிக கடுமையான மோதல் நடந்துச்சு. அந்த மோதல்ல நம்ம இருபது ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சாங்க. அந்த நிகழ்வுக்கு பிறகுதான் இந்தியா சீனா இடையேயான உறவுல மிகப்பெரிய ஒரு விரிசல் வந்து விழுது. அதன் பிறகு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சீனாவோட இணக்கமாக இல்லை. ஏன்னா நம்ம இருபது இராணுவ வீரர்களை இழந்திருக்கோம். கனிமொழி அவர்கள் இப்படி வந்து சொன்னதுக்கு இப்போ வந்து annamalai அவர்கள் களமிறங்கி கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இதை நம்ம ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஆத்ம நிர்பார் பாரத் இருக்கு பார்த்தீங்களா, சுயசார்பு இந்தியா அப்படின்னு தனியாக ஒரு கேம்பெயினை வந்து ஆரம்பிச்சது இந்த கல்வான் இஷ்யூக்கு பிறகுதான். சீன அந்த ஆப்ஸ், ஏகப்பட்ட ஆப்ஸ் எல்லாம் நம்ம வந்து பேன் பண்ணியிருக்கோம், இந்தியாவில் பேன் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்து சுயசார்பு பொருளாதாரத்தை நோக்கி நம்ம இந்தியா வந்து நகர்ந்துக்கு இருக்கு. இதெல்லாம் அந்த கல்வான் இஷ்யூக்கு பிறகு தான் நம்ம வந்து வேகப்படுத்தியிருக்கோம்.
அப்போ உண்மை வந்து இப்படி இருக்கும்போது கனிமொழி அவர்கள் ஸோ இந்த விதத்தில் இதுக்கு வந்து டிஃபெண்ட் பண்ணது கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது கிடையாது அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. அடுத்த டிபேட் என்ன அப்படின்னா, அரசு நிகழ்ச்சியில் போய் பிரதமர் வந்து அரசியல் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கடுமையான கொந்தளிப்பை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னது அரசு நிகழ்ச்சியில அரசியல் பண்ணியிருக்காரா, ஏன் நீங்க பண்ணலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே இருபத்தி ஆறாம் தேதி முப்பத்தி ஓராயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கும் அடிக்கல் நாட்டுவதற்கும் பிரதமர் வந்திருந்தாரு. எங்க நேரு உள் விளையாட்டரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே நிகழ்ச்சி நடந்துச்சு. ஸ்டாலின் அவர்கள் அந்த மேடையை அரசியல் மேடையாக வந்து மாத்தினாரு. பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில நீட் எக்ஸாமினேஷனுக்கு எதிராக பேசுறது, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றது, இது மாதிரி அந்த அரசு மேடையை அரசியல் மேடையாக ஸ்டாலின் அவர்கள் மாத்தினாரு. அப்ப கூட திமுகவினர் அங்கே வந்து ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரு. ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை பல முறை வந்து பயன்படுத்தினாரு. அப்ப அரசு மேடை அரசியல் மேடையாக மாறினது தெரியலையா, இப்பதான் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இதுவும் நேற்று டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன அப்படின்னா, டெல்லியில் பாஜக மேலிடம் ஆலோசனை அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன ஆலோசனை அப்படின்னா, பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இன்னைக்கு டெல்லியில வந்து ஆலோசனை வந்து நடத்த போறாங்க. இந்த ஆலோசனையில மக்களவை தேர்தலை முன்னிட்டு ஃபர்ஸ்ட் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இருக்காங்களே, அவங்க இன்று மாலை அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ்ல நம்ம தமிழகத்தை சேர்ந்த தொகுதிகள், பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவதற்கு பாசிபிலிட்டி இருக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.